நம்பத்தக்கவர் நீர் ஒருவர் தானே, உண்மையுள்ளவர் நீர் ஒருவர் தானே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்திலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ரோமருக்கு நிருபம் 5ஆம் அதிகாரம் 8வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். நாம் பாவிகளாயிருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளாய், இன்று அநேகர் தங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் விரும்புகிற ஒரு காரியம் என்ன? நான் நேசிக்கப்பட விரும்புகிறேன், என்னை நேசிப்பவர் மிகவும் ஆச்சரியப்படுகிறவராக இருக்க வேண்டும் என்று அநேகர் நினைப்பதுண்டு. ஆனால் சில நேரங்களில் அவைகள் ஏமாற்றத்தை தான் தருகிறதா இருக்கிறது. யாராவது ஒருவரால் நாம் நேசிக்கப்பட வேண்டும், கரிசனையுடன் கவனிக்கப்பட வேண்டும், மிகவும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று தானே நாம் அனைவரும் விரும்புகிறோம். அந்த ஒருவர் ஆச்சரியப்படத்தக்கவராக இருந்தால் இன்னும் நல்லதல்லவா? மேற்கூறிய அனைத்து காரியங்களும், அனைத்து விதமான அந்த காரியங்களும் அவைகளுக்கு உரிய ஒரே ஒரு நபர் உண்டு, அவர்தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. யாராலும் சொல்ல முடியாத அளவற்ற அன்பின் எடுத்துக்காட்டாக திகழ்கிற நம்முடைய அருமை நாதர் ஆண்டவராகிய இயேசு பரலோகத்திலுள்ள தமது பிதாவை விட்டு இந்த பூலோகில் ஒரு சிறு குழந்தையாக அவதரித்தவர். அதைத்தான் நாம் கிறிஸ்துமஸ் என்று கொண்டாடுகிறோம். இந்த உலகத்தில் பாவமில்லாத பரிபூர்ணமாய் வாழ்ந்து நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையில் மரித்து தேவனுக்கு உகந்த அந்த கிருபாதார பலியாக தம்மையே அவர் ஒப்பு கொடுத்தார் என்று பார்க்கிறோம். நம்முடைய பாவத்தினின்றும் பாவத்தின் சம்பளமாகிய மரணத்தினின்றும் நம்மை மீட்க நம்முடைய அந்த ஸ்தானத்தை அவர் ஏற்றுக்கொண்டார். மேலும் நாம் பாவிகளாக இருக்கிறோம், கிறிஸ்து நமக்காக மரித்தார் என்று பார்க்கிறோம். மூன்றாம் நாள் தேவன் அவரை மீண்டும் உயிரோடு கூட எழுப்பி அவர் உயர்த்தினார். நாம் மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவின் இந்த ஆச்சரியமான அளவற்ற அன்பை ஏற்றுக்கொள்கிறதான பொழுது அவர் நமது மீட்பராகவும் நம்முடைய ஆண்டவராகவும் நம்முடைய போதகராகவும் நம்முடைய சிநேகிதராகவும் அவர் நம்மோடு கூட காணப்படுகிறவராக இருக்கிறார். நம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதனாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு பெரிதென்று பார்க்கிறோம். மேலும் யாராவது உங்களை நேசிக்க வேண்டும் என்ற வாஞ்சையோடு நீங்கள் இருக்கிறீர்களா? யாராலும் நேசிக்க கூடாத அளவிற்கு இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் அவர் நேசிக்கிறவராக காணப்படுகிறார். அவர் உண்மையிலேயே ஆச்சரியப்படத்தக்கவர். அவருடைய அன்புக்கு ஈடு இணையாக நாம் என்னத்தை தான் செலுத்தினாலும் போதா, அந்த உலகத்தில் கிடைக்காத மிகவும் பாக்கியமுள்ள ஒரு அன்பாய் காணப்படுகிறது. அந்த அன்பை அறிந்து கொள்ளுங்கள். நான் உங்களை நேசிக்கிறேன் என்றவர் அவரிடத்திலே கடந்து வாருங்கள். அவருடைய அன்புக்கு ஈடாக நம்மை பரிபூர்ணமாய் நம்மை தாழ்த்துவோம். நமக்காய் கல்வாரி சிலுவையிலே தம்மை தாமே தியாகமாய் அர்ப்பணித்தவர் நமக்காக பிதாவின் வலது பாரிசத்தில் நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிற ஒரு தகப்பனாயிருக்கிறார். அவருடைய அன்புக்கு நாம் அடிபட்டு அவருடைய அன்புக்கு அந்த திருசந்நிதியில நம்மை பரிபூர்ணமாய் தாழ்த்தி, ஆண்டவரே ஒவ்வொரு நாட்கள் ஆண்டவரே உம்முடைய அன்பிலே நான் காணப்பட, நீர் என் மேல் பாராட்டின, நீர் என் மேல் காண்பித்த அந்த அன்புக்கு ஈடு இணையாக நான் உமக்கு பிரியமாய் வாழ என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி தெய்வ சமூகத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தருடைய கிருபையானது உங்கள் ஒவ்வொருவரும் கூட இருந்து வழி நடத்துவதாக. ஜெபிக்கலாமா? எங்க நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, நல்ல காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. பாவத்திலும் சாபத்திலிருந்து எங்களை மீட்டு ரட்சிக்கும்படியாக குமாரனாய் கிறிஸ்து இந்த உலகத்திற்கு கடந்து வந்து எங்களுக்காக கல்வாரி சிலுவையில் தம்மை தாம் தியாகமாய் அர்ப்பணித்த ஆண்டவரே, அந்த அன்புக்கு ஈடாக எங்களை ஒரு விசை கூட தாழ்த்துகிறோம். தகப்பனே, இந்த உலகம் கொடுக்கப்படாத அப்ப மேலான தெய்வீக சமாதானத்தையும் அந்த அன்பையும் நீர் எங்களுக்கு தருகிறீர் ஆண்டவரே. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த அன்பை அறிந்து கொள்ளாதவர்கள் ஆண்டப்பா, உங்களுடைய அன்பை அறிந்து கொள்ள, இந்த அன்பில கடந்து வருவதற்கு ஒவ்வொருவருக்கு நீங்க கிருபை செய்யுங்கப்பா. உங்களுடைய அன்பை மற்றவர்களுக்கு காண்பிக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்வீராக. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
தானே.